ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மசாலா கலக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:45 ஆயிடுச்சு. பாப்பாங்க வரத்துக்குள்ளே நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும். இதில் வந்து எல்லாமே போட்டாச்சு. உப்பு, மிளகாத்தூள், கஸ்தூரி மேத்தி எல்லாம் போட்டுட்டேன். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் மசாலா ஆல்ரெடி ரெடி பண்ணுறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். சில்லி மசாலா நம்மளோட பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து 100 கிராம் பேக்கெட்டு. அப்புறம் நம்மளோட ஸ்டிக்கர்ஸு. நம்ம இதெல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த இடத்த வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். எல்லா மசாலாவுமே நான் வந்து கையில் தான் வந்து மிக்ஸ் பண்ணுவேன். மிஷின்லாம் என்கிட்ட கிடையாது, கையில் தான் மிக்ஸ் பண்ணுவேன். நான் வந்து இப்போ வந்து 100 கிராம் பேக்கெட் போகிறதுக்காக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ வந்து கிளியராக தெரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ தான் நம்ம லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நேற்று ஒரு லைவ் போட்டோம், அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு லைவ் இப்போ போட்டிருக்கேன். பாருங்கள், வீடியோ எந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை பேக் பண்ணுறது இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது கைக்கு வந்து இப்போ நம்ம க்ளவுஸ்லாம் போட்டு தான் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஈவினிங் வந்து லைவ் வர பார்க்கலாம்.